கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தாலுக்காவில் சேங்கல்ங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரே சதுரமாக இருபத்தி மூணு ஏக்கர் லேண்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு தட வசதிகள் இருக்குங்க. கரூர் கலெக்டரேட்லேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த அருமையான ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் பதினேழு லட்சம் எதிர்பார்க்குறோங்க. நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கிற லேண்டு. மேலும் விரிவான தகவல்களுக்கு வீடியோவில் இருக்கிற ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.